Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான தயிர் சாதம் தாங்க. சீரக சம்பா அரிசியில் தான் தயிர் சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம சீரக சம்பா அரிசி எடுத்துக்க வேண்டியதை எடுத்துகிட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். சூப்பராக உங்களுக்கு நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு சாதம் வந்துடும். இப்போ குக்கரில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் போட்டுக்கலாம். வெண்ணெய் போட்டு நல்லா வந்து வெண்ணெய் உருகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசி எடுத்து தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு அதை வடிச்சிட்டு அது கூடவே போட்டு நல்லா வந்து வதக்கி விட வேண்டியது தான். ஏன்னா அந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு நல்லா சாப்பிடும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி தயிர் சாதம் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராகவே இருக்கும். இப்போ எல்லா அரிசியும் போட்டுட்டு நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். இப்போ நான் எல்லா அரிசியும் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு தண்ணி அளவு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக குழைய வைக்கிறதுக்கு ஒரு 3.5 கிளாஸ் இல்லை 3 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி வச்சா போதும். ஒரு 5 விசில் வச்சிங்கன்னா நல்லா வந்து சாஃப்டாக வெந்துடும். நம்மளுக்கு சாதம் நல்லா மலர்ந்துருக்கும். வேகும் போதே அரிசி நல்லா அப்படி ஒரு வாசனை வரும். நம்ம வெண்ணெயில் வதக்கியிருக்கோம். தண்ணி அளவும் நான் சொல்லிட்டேன். நல்லா வந்து தாராளமாக இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்மளுக்கு தண்ணி தாராளமாக இருந்தால் நல்லா குழைய நல்லா வேகும். தண்ணியை இப்போ நம்ம ஊற்றிட்டோம். ஊற்றிட்டு இப்போ வந்து விசில் விட போகிறோம். விசில் வந்து நல்லா மூடி போட்டு 5 விசில் விடுங்க. நல்லா வந்து குழைய சாதம் வெந்துடும். வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு பவுல்லே மாற்றிட்டு நல்லா வந்து இன்னும் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு இன்னும் குழைய கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா வெந்திருந்தால் தான் நம்மளுக்கு நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். தயிர் சாதத்துக்கு இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் போல் கடுகு போடுங்க. கடுகு நல்லா வந்து வெடிஞ்சு வரும்போது பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று போட்டுக்கலாம், கீரி போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு வெடியும் போது ஜீரகம் போட்டால் கருகி போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு போட்டுட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி அதையும் கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதில் எடுத்து தாளிச்சிக்க வேண்டாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெருங்காயமும் வந்து கூடவே தட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சாதம் வச்சுருக்கோம்ல, அதில் வந்து போட்டுக்க வேண்டியதுதான். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸுக்கு நம்ம அரிசி எடுக்கிறோன்னா அதில் 2 கிளாஸும் ஊற்றலாம், இல்லைனா 1.5 கிளாஸும் ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம தயிர் எவ்வளோ ஊற்றினாலும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லா இல்லாமல் இருக்காது. தயிர் கம்மியாக சாதம் அதிகமாக இருந்தால் நம்மளுக்கு கஞ்சி தண்ணியில் சாதம் இருக்க மாதிரி இருக்கும். சின்னதாக ஒரு மாங்காய் துண்டு பொடியாகவும் கேரட் வந்து ஒரு முழு கேரட் அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். சாதத்தோடு போடும்போது இந்த மாதிரி போட்டு மிக்ஸ் பண்ணால் இன்னும் நல்லா வந்து நம்மளுக்கு உப்பு எடுத்து கொடுக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லாவே வந்து நம்மளுக்கு க்ரீமியாக நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கட்டுற மாதிரி இருந்தால் நம்ம மதியானத்துக்கு புளிச்சிரும். அதனால தயிர் கொஞ்சம் போல் காய்ச்சின பால் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தயிர் சாதம் இப்படி சாப்பிட்றத விட நல்லா இன்னும் சூப்பராக சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரா பூந்தி கொஞ்சம் போல் தூவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். கூட பார்த்திங்கன்னா நல்லா துவையல் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரெண்டே ரெண்டு மோர் மிளகா வச்சு சாப்பிடுங்க, விடவே மாட்டீங்க. அதோட இந்த தயிர் சாதம் இன்னும் நம்ம அந்த வெண்ணெய் எல்லாம் போட்டிருக்கனால இன்னமும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். மதியானம் நீங்கள் சாப்பிடும் போது பால் காய்ச்சி ஊற்றும் போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள் தயிர் சாதம். சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே உங்கள் பொண்ணான கையில் வந்து ஒரு லைக் பண்ணி தட்டிட்டுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.